சோழனை பார்த்தா நமக்கு சில சமயம் சுயநலமாக தோன்ற மாதிரி, சில சமயங்களில் பார்த்தா நிஜமாகவும் பாவமாகவும் இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து நம்ம குடும்பத்துக்கு கல்யாணமே நடக்காது, ஆனால் நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவ்வளோ ஆசை. அதனால சில விஷயங்களை நான் பண்ணுறேன், சில பொய்களை சொல்கிறேன், அதுவும் வந்து படம் நழுவி பாலில் விழுந்த மாதிரி அதுவாக அமைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் வந்து அவர் செய்யக்கூடிய விஷயங்கள் இந்த குடும்பத்தில் எவ்வளோ பெரிய அதிர்வலைகளை உருவாக்குது, அதுவும் வந்து ஒரு பொய்யா சொல்லி வச்சிருக்காருங்கிறது இப்போ வந்து சேரனுக்கெல்லாம் தெளிவாக புரியுது. இதில் வேற வந்து நிலா கண்டிப்பாக மேடைக்கு வரமாட்டேன்னு சொன்னதுனால மேடைக்கு ஏறி எல்லாரும் சாப்பிட்டு போயிடுங்க அப்படின்னா வந்து இவர் கை கூப்பி வணக்கம் சொல்லி சொல்ல, உடனே அந்த சமயத்தை தான் வந்து இங்கேருந்து இவங்களுடைய அத்தை பெரியப்பா எல்லாருமே என்ன பொண்ணு ஓடி போயிடுச்சா ஓடி போயிடுச்சா அதுக்குள்ளே ஓடி போயிடுச்சான்னு பேசிக்கிட்டே இருக்க, இவங்க மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுதே வந்துடுறாங்க நிலா. ஸோ நிலா வந்து நிலா மேடையில் ஏறினதுக்கப்புறம் இவர் கைகூப்பி வணக்கம் சொல்லி thanks சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க மேடையில் நிற்கும் பொழுது இவர் ஈன்னு பல்லடிச்சிட்டு இருக்காரு சோழன். இல்லை மாலை மாற்றிக்க சொல்லி வந்து நடேசன் கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அப்போ வேற வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு மாதிரி லைட்டாக நெருடலாக இருக்காங்க, ஒரு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. கடைசியில் மாலையும் வேற வந்து மாற்றிடுறாங்க. அதுக்கு பிறகு தாலியை கொண்டு வந்து தாலியை கழுத்தை மாட்டி விட்றா. கருப்பில் கழுத்தில் மஞ்சள் கயிறு இருக்குது, அதுக்கு பதிலாக நெஜ தாலியை மாட்டுன்னு இவரே கொண்டு வந்து கொடுக்க, இதில் தம்பிங்கெல்லாம் பாண்டியெல்லாம் சந்தோஷமாயிட்டார், பாண்டி பல்லவன் எல்லாமே. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு மாட்டிக்கவே மாட்டேன் மாட்டவே மாட்டேன்னு சொன்னாலும் ப்ளீஸுங்க ப்ளீஸுங்க ப்ளீஸுங்கன்னு சொல்லிட்டு கழுத்தில் அத்தனை பேர் முன்னாடி தாலியும் போட்டு விட்டார். ஸோ கிட்டத்தட்ட நிஜமாவே கல்யாணம் முடிஞ்சிருச்சு. சட்டப்படியும் சரி முறைப்படியும் சரி எல்லா வகையிலும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. முறைப்படி விவாகரத்து தான் வாங்கி ஆகணும். ஆனால் இதெல்லாம் பார்த்து பார்த்து சேரனுக்கு பதபதைப்பாக இருக்குது. இதில் வேற வந்து இவங்க நிற்கிறத பார்த்துட்டு சேரனும் இந்த பக்கம் நம்மளும் ஒன்றா இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு கார்த்திகா வேற கனவு காட்சிகள்லாம் வேறு நினச்சி பார்க்குறாங்க. அந்த ஒரு காதல் கதையில் எத்தனை பிரச்சனைகள் அடுத்தடுத்து வரப்போகுதுங்கிறது ஒரு பக்கம், வானதி பாண்டி கதை வேற பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் நடந்து மணமேடையில் நிற்க வச்சதுக்கு பிறகு தான், ஆனால் இவ்வளோ விஷயத்துலையும் சேரனுக்கு சில பல உண்மைகள் தெரியும், என்ன நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே. இப்போ சாப்பாடு போட்டுறாங்க. சாப்பாடுக்கு எல்லாருமே ஒருத்தங்களா போய் சூப்பராக வந்து சாப்பிட்டு பிரியாணியெல்லாம் போட பிரியாணியெல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பொண்ணு நல்ல பொண்ணாக இருக்கா, ஆனால் வந்து எப்படி இவன் பிடிச்சான்னு தெரியலலாம் எல்லாம் வந்து புரணி பேசிக்கிட்டு இருக்க. அப்புறம் எல்லாருமே குடும்பமே மேலே ஏறி ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. 4 அண்ணன் தம்பி ப்ளஸ் வந்து அப்பா எல்லாரும் வந்து மணப்பெண்ணோட ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. பலதரப்பட்ட ட்விஸ்ட்டுகள் அடுத்தடுத்து வரப்போகுது. இல்லை சேரன் கண்டமேனி திட்ட போகிறார் சோழனை. சோழன் வந்து கண்டிப்பாக அவங்க மனசு மாதிரி என்னை காதலிச்சு ஏற்றுப்பாங்க, நான் அவங்கள காதலிக்கிறேன் அப்படின்னு ஒன் சைடில் சொல்ல போகிறார். ஒன் சைடில் ஆனால் கல்யாணம் ஏற்கனவே நடந்துருச்சுங்கிற மாதிரி கதை ஒன்று போக போகுது. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த கதை எப்படி போகுதுங்கிறத சொல்லுங்கள். Thank you.